Siragadikka Aasai ரொம்பவே போரா போகுது அப்படின்னு சொல்லி யாரெல்லாம் நினைக்கிறீங்களோ அவங்களாம் நம்ம வீடியோ கலெக்ட் பண்ணிக்கோங்க. ஆமாங்க, சமீப காலமாக ரொம்பவே மோசமாக தான் போய்கிட்டு இருக்குது அப்படின்னு சொல்லலாம். தேவையில்லாத ட்ராக், தேவையில்லாத விஷயங்கள் அண்ட் ரிப்பீட்டடாக இதே சம்பவங்கள் நடந்துக்கிட்டு இருக்குது. கொஞ்சம் கதைக்குள்ளே வந்தாங்க அப்படின்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். சரி, இன்னைக்கு எபிசோடில் என்ன நடந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆரம்பத்தில் ஏற்கனவே சொன்ன மாதிரி அருண் வந்து வீட்டுக்கு வந்திருக்காரு. நம்ம சீதாவை பார்க்கணும், அவங்கக்கிட்ட பேசணும், பிரச்சனை போய்கிட்டு இருக்குது அப்படின்னு சொல்லி அவருக்கும் நல்லாவே தெரியும். ஸோ இதுக்கப்புறம் இந்த பிரச்சனையை வளர விட வேணாம், நேராக போய் நம்ம பேசி எந்த முடிவாக இருந்தாலும் தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அருண் அவங்க அம்மா ரெண்டு பேரும் வந்திருக்கிறாங்க. அப்போ அருணை கீழே நிப்பாட்டிட்டு அருணோட அம்மா அவங்க மட்டும் போய் பேசுகிறாங்க. ஏன்னா அவங்க ஏதாவது பேசிட்டாங்க அப்படின்னா இவங்களுக்கு மனசு கஷ்டமாயிரும், அதுக்கப்புறம் ஏதாவது வார்த்தையை விட்டார் அப்படின்னா அது சங்கடமாயிரும் அப்படின்னு சொல்லிட்டு தான் அவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா அருணை கீழே நிப்பாட்டிடுறாங்க. அதுக்கப்புறம் இவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா போய் சீதாவை பார்த்து பேசலாம் அப்படின்னு சொல்லி இவங்க உள்ளே போனோடையுமே சீதாவை அவங்க அம்மா நீ உள்ளே போ முதல்ல அப்படின்ற மாதிரி சொல்லி நம்ம சீதாவை உள்ளே போக வச்சிட்டாங்க. சீதாவும் அம்மா சொல்கிறாங்களே, ஸோ அதுக்கு மாற்றி பேச முடியுமா? சீதாவும் உள்ளே போகிறாங்க. முதல்ல கொஞ்சம் தள்ளி போய் நின்று பார்க்குறாங்க, அப்புறம் அங்கே போய் நின்று பார்க்குறாங்க. எவ்வளோ நின்னாலும் நீ உள்ளே தான் போகணும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. அப்போது அந்த அம்மா சொல்கிறாங்க, உங்களுக்கு எல்லா விஷயம் தெரியும், தெரிஞ்சிருக்கும் இந்நேரம். ஸோ அருண் அண்ட் சீதா ரெண்டு பேரும் விரும்புகிறாங்க ஒருத்தரை ஒருத்தர், நம்ம சேர்த்து வச்சிடலாம் அப்படின்ற மாதிரி சொல்ல, இப்போ இவங்க இந்த வார்த்தையை சொன்ன உடனே சீதாவோட அம்மாவுக்கு பயங்கர கோவம் வந்துடுது. எங்க நீங்கள் என்னங்க பேசிக்கிட்டு இருக்கீங்க, எங்கள் வீட்டை பொறுத்த வரைக்கும் எந்த முடிவாக இருந்தாலும் எங்கள் மாப்பிள்ளை தான் எடுக்கணும், அவர் என்ன சொல்கிறாரோ அதை கேட்டு தான் நாங்கள் நடப்போம் அப்படின்ற மாதிரி சொல்ல, புரியுதுமா இவங்க ரெண்டு பேருக்குள்ள பிரச்சனை அப்படிங்கும்போது இதில் சீதா எங்கேருந்து வந்தா, உங்கள் மாப்பிள்ளைக்கும் என்னோட பையனுக்கும் தான் பிரச்சனை, ஸோ இது இவங்களோட பிரச்சனை, இதுக்கும் சீதாவுக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது, நீங்கள் சீதா வந்து எங்களுக்கு கொடுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்றதுக்கான ரீசனும் இது கிடையாது அப்படின்ற மாதிரி அருணோட அம்மா நியாயமாக கேட்குறாங்க. அப்போது நேரம் போக போக பார்த்தீங்கன்னா நம்ம சீதாவோட அம்மா ரொம்ப கோவமாக பேசுகிற மாதிரி தான் பேசுகிறாங்க. அப்போ மீனா வந்து தடுக்கிறாங்க, ஏமா வந்தவங்க கிட்ட நீ அப்படி பேசாத, பொறுமையாக பேசு அப்படின்ற மாதிரி சொல்ல, மீனா வந்து அதுக்கப்புறம் ரொம்ப தெளிவாக பேசுகிறாங்க. நீங்கள் சொல்கிறது கரெக்ட் தாமா, ரெண்டு பேருக்கு இடையில சின்ன மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் தான், அதை உட்காந்து பேசினா கண்டிப்பாக புரிய வச்சிடலாம் அப்படின்ற மாதிரி சொல்லி நம்ம மீனா என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, சரிம்மா நீங்கள் சொல்கிறதெல்லாம் சரிதான், பட் இருந்தாலும் இங்கே என்ன பிரச்சனை போய்கிட்டு இருக்குது அப்படின்னா என்னோட வீட்டுக்காருக்கு தான் சுத்தமாக பிடிக்கல, இந்த வீடு முழுக்க முழுக்க இப்படி நல்லா இருக்குது அப்படின்னா அதற்கு ஒரு வகையில் அவரும் காரணம் தான். ஸோ அவர் தான் இந்த வீட்டுக்கு எல்லா விஷயத்தையும் பார்த்து பார்த்து செஞ்சுக்கிட்டு இருக்காருமா, அவரை மீறி எங்களால் எந்த ஒரு விஷயமும் செய்ய முடியாது அப்படின்ற ஒரு சுச்சுவேஷனில் தான் இருக்குது. அதை மீறி செஞ்சால் கண்டிப்பாக அது வந்து நல்லா இருக்காது. நாங்கள் ஏற்கனவே சொன்ன மாதிரி எல்லாருக்கும் இந்த கல்யாணத்தில் வந்து உடன்பாடு இருக்கணும், ஒருத்தர் மட்டும் மூஞ்ச தூக்கி வச்சுட்டு போனால் அது சரிப்பட்டு வராதுமா, நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்க, நான் அவர்கிட்ட பேசி இந்த கல்யாணத்துக்கு நான் சம்மதம் வாங்குறேன், அது வரைக்கும் நீங்கள் எனக்கு கொஞ்சம் டைம் கொடுங்க அப்படின்ற மாதிரி மீனா கேட்குறாங்க. அதற்கு அந்த அம்மா சொல்கிறாங்க, ஏம்மா நாங்கள் வந்து பொண்ணு கேட்டு வந்தது சீதாவை தான், இதில் வந்து உங்கள் ஹஸ்பண்டுக்கு என்ன பிரச்சனை அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. அப்போ சீதாவாக இருக்கட்டும் சீதாவோட அம்மாவாக இருக்கட்டும் எல்லாரும் தெளிவாக சொல்லிடுறாங்க, அவரும் இந்த வீட்டில் ஒரு பையன் மாதிரி தான், ஸோ அவர் என்ன விஷயங்கள் சொல்கிறாரோ அதை கேட்டுட்டு தான் நாங்கள் செய்ய முடியும் அப்படின்ற மாதிரி சொல்ல, அந்த அம்மா கிட்ட கொஞ்சம் நேரம் பேசிக்கிட்டு இருக்காங்க, என்ன ஏது அப்படின்னு சொல்லிட்டு அருண் நல்ல பையன்தாம்மா, அவங்களுக்குள்ள ஒரு சின்ன மன கஷ்டப்பம் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொந்த கதை சோக கதை எல்லா விஷயத்தையும் சொல்லிக்கிட்டு இருக்காங்க.
சொல்லிட்டு ஃபைனலாக என்ன விஷயம் சொல்கிறாங்க அப்படின்னா, எங்கள் மாப்பிள்ளை யாரை சொல்கிறாங்களோ அவங்களுக்கு தான் வந்து நாங்கள் சீதாவை கல்யாணம் பண்ணி கொடுப்போம். அதே மாதிரி அவரும் வந்து நல்ல சம்மந்தமாக தான் பார்த்துக்கிட்டு இருக்காரு. நிச்சயமாக அவர் ஒரு நல்ல வீடாக பார்த்து சொல்லுவார், நாங்கள் அவங்களுக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்துருவோம், நீங்கள் தயவு செஞ்சு வருத்தப்படாதீங்க அப்படின்ற மாதிரி சொல்லி அவங்கள அனுப்பிச்சிடுறாங்க. ஸோ இப்போ அவங்க கீழே போய் அருண்கிட்ட என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அருண் நீ வந்து இந்த சம்மந்தம் நமக்கு செட் ஆகாது மாதிரி தெரியுதுப்பா, வேண்டாம் இந்த பிரச்சனை அப்படின்ற மாதிரி சொல்ல, ஏமா ஏன் அப்படி சொல்கிறீங்க, என்னாச்சு அப்படின்ற மாதிரி சொல்ல, இல்லைப்பா முழுக்க முழுக்க இந்த வீட்டுக்கு அவங்க மாமா, அதாவது உங்ககிட்ட வம்புழுத்தார் இல்லையா, அவர் தான் முழுக்க முழுக்க பார்த்துக்கிட்டு இருக்காராம். ஸோ அவர் என்ன விஷயம் சொல்கிறாரோ அதை தான் எல்லாரும் கேட்பாங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. அதனால இது சரிப்பட்டு வருமா அப்படின்னு சொல்லி தெரியலப்பா எனக்கு, நம்ம எதா இருந்தாலும் யோசிச்சு பண்ணலாம் அப்படின்ற மாதிரி முடிவெடுக்கிறாங்க அவங்க அம்மா. ஆனாலும் அருண் வந்து தெளிவாக சொல்லிட்டாரேம்மா, இந்த ஜென்மத்தில் நான் கல்யாணம் பண்ணா நிச்சயமா சீதாவை தாம்மா கல்யாணம் பண்ணிக்கிருவேன், இந்த ஜென்மத்தில் என்னோட மனைவி சீதா தான், அதை தாண்டி என்னால் வேற யாரையும் யோசிக்க முடியாதுமா அப்படின்ற மாதிரி ரொம்ப தெளிவாக கரெக்டாக தான் சொல்றாரு. ஆனால் அவங்க அம்மா என்ன சொல்றாங்க அப்படின்னா, எல்லாம் சரிதான்ப்பா, அவங்க மாமாவை எப்படி சமாளிக்கிறது, அதுக்கு என்ன சொல்யூஷன் இருக்குது, அதுக்கு நம்ம என்ன பண்ண போறோம் அப்படின்னு கேட்டோம்னா ஒண்ணுமே கிடையாதுல்லப்பா, இதுக்கு மீறி நம்மளால என்னப்பா பண்ண முடியும் அப்படின்ற மாதிரி அவங்க அம்மா கேட்குறாங்க. இல்லைம்மா, அவர் வந்து என் மேல இருக்கிற ஈகோவால தான் வேணுக்கும்னே செய்கிறான், இது வந்து அவனோட வந்து ஒரு சின்ன புத்தி தான், அவன் வந்து என்னை பழி வாங்கணும் அப்படின்னு நோக்கத்துக்காக இந்த விஷயத்தை அவன் வந்து அவனுக்கு சாதகமாக பயன்படுத்திக்கிறாமா, மற்றபடி வேற ஒரு விஷயமும் கிடையாது அப்படின்ற மாதிரி அருண் அவங்க அம்மா கிட்ட சொல்றாரு. அவங்க அம்மாவும் சரிப்பா, ஏதோ நல்ல விஷயம் நடந்தா சரிதான் அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. அப்போ இங்க சீதா கிட்ட கூப்பிட்டு தெளிவா அவங்க அம்மா சொல்றாங்க, இதுக்கப்புறம் அருண் விஷயம் வந்து நம்ம வீட்டுக்கு வரவே கூடாது, நடந்தது நடந்ததாவே இருக்கட்டும், ஸோ அருணை பத்தின விஷயங்கள் இனிமே நம்ம வீட்டுக்குள்ள ஓடக்கூடாது, இது சரிப்பட்டு வராது அப்படின்னு சொன்ன உடனேயுமே சீதா ரொம்ப அழுக ஆரம்பிச்சிடுறாங்க. சீதாவுக்கு இதுக்கப்புறம் என்ன பண்றதுன்னே தெரியல. ஏன்னா இதுக்கு பிரச்சனையா இருக்கிறது மாமா தான். அப்போ நம்ம மாமா கிட்ட போய் பேசினா இந்த பிரச்சனைக்கு ஒரு சொல்யூஷன் கிடைக்கும் இல்லையா? அவர்கிட்ட பேசி அருணை பத்தின விஷயங்களை சொல்லி புரிய வைப்போம். அவருக்கு வந்து அருணோட ஒரு பகுதி தான் தெரிஞ்சிருக்கு, இன்னொரு பகுதி வந்து அவருக்கு தெரியல. ஏதோ ஒரு வகையில ரெண்டு பேருக்கு இடையில சின்ன முரண்பாடு, ஒரு கருத்து வேறுபாடு, இந்த மாதிரி சம்பவங்கள் நடந்திருக்கிறே தவிர்த்து ரெண்டு பேரும் வந்து உண்மையிலேயே ஒரு எதிரான விஷயங்கள் கிடையாது, ரெண்டு பேருமே நல்லவங்க தான். ஸோ இந்த விஷயத்த மாமா கிட்ட சொல்லி புரிய வைக்கலாம் அப்படின்ற மாதிரி நம்ம சீதா முடிவெடுத்திருக்காங்க. ஆனா அவங்க அம்மா என்ன சொல்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, இல்லப்பா இதெல்லாம் சரிப்பட்டு வராது, நம்ம மாப்பிள்ளை யாரை சொல்றாரோ அவர் தான் நீ கல்யாணம் பண்ணிக்கிறணும், ஏன்னா இந்த வீட்டுக்கு முழுக்க முழுக்க எல்லா விஷயமும் பண்ணிக்கிட்டு இருக்கிறது அவர் தான். ஸோ அவர் என்ன விஷயம் சொல்றாரோ அதை தான் நம்ம கேட்கணும் அப்படின்ற மாதிரி சொல்ல மீனா ஸ்ட்ராங்கா எதிர்க்கிறாங்க. அதெல்லாம் தப்புமா, அவங்க ரெண்டு பேருக்கும் ஒருத்தர் ஒருத்தர் பிடிச்சிருக்குது, ஸோ அப்படி இருக்கும்போது நீ இந்த விஷயத்துல தலையிடாதம்மா, அவங்க வந்து பார்ப்போம் என்னதான் செய்யறது அப்படின்னு சொல்லிட்டு முதல்ல அவர்கிட்ட பேசி நான் சம்மதிக்க வைக்கிறேன், அதுக்கப்புறம் எந்த முடிவுனாலும் எடுப்போம், அது அவசரப்பட்டு நீங்க எந்த முடிவும் எடுக்காதீங்க, நீங்க தயவு செஞ்சு பேசாம இருங்க அப்படின்ற மாதிரி சொல்லி அவங்க அம்மாவை ஆஃப் பண்றாங்க. இப்போ ஏற்கனவே சீதா வந்து மாமா போய் பார்த்து பேசணும் அப்படின்னு சொல்லி முடிவெடுத்திருந்தாங்க இல்லையா, அதனால அவங்க மாமாவை பார்க்கறதுக்காக நேர கார் ஷெட்டுக்கே போயிடுறாங்க.
அப்போ முத்து வந்து கார் வாஷ் பண்ணிக்கிட்டு இருக்காரு. ஸோ அவரை பார்த்து மாமா அப்படின்னு சொல்லி கூப்பிட, வா சீதா என்ன இந்த பக்கம் சொல்லியிருந்தேன்னா நீ நம்ம வீட்டுக்கு வந்திருக்கலாம், இல்லை நான் உங்க வீட்டுக்கு வந்திருப்பேன்ல, எதுக்காக நீ ஷெட்டுக்கு வந்த அப்படின்ற மாதிரி சொல்ல, இல்லை மாமா நான் உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும், அதுவும் தனியாக தான் பேசணும் அப்படின்றதுக்காக தான் வந்தேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு சொல்றாங்க. நம்ம முத்து இருந்துக்கிட்டு என்னம்மா சொல்லு அப்படின்ற மாதிரி கேட்க, இல்லை மாமா அருணும் உங்களை மாதிரி தான், ரொம்ப நல்ல மனுஷன் தான், நீங்க அவரை வந்து தப்பா புரிஞ்சிருக்கீங்க, நீங்க பார்த்த கண்ணோட்டம் வேற, நான் பார்த்த கண்ணோட்டம் வேற, உங்களுக்கே தெரியும் எனக்கு வந்து கல்யாணமே வேணாம் அப்படின்னு சொல்லி நான் முடிவெடுத்திருந்தேன், ஆனா அதே மீறி இப்ப கல்யாணம் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லி ஆசைப்படுறேன் அப்படின்னா அதற்கு முக்கியமான காரணம் அவர் தான் மாமா அப்படின்ற மாதிரி சொல்ல, அதெல்லாம் சரிதான் சீதா, நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா அவன் வந்து உன் வாழ்க்கைக்கு வந்து சரிப்பட்டு வரமாட்டான், அவன் வந்து ஒரு கல் நெஞ்சக்காரன், அது போக அவன் வந்து ஒரு சேடிஸ்ட், அவன் சுயநலத்துக்காக என்ன விஷயம்னாலும் பண்ணுவான், அதனால நான் சொல்ற விஷயத்தை கேளு, இது வந்து தேவையே இல்லாத சீதா வேலை சீதா அப்படின்ற மாதிரி இவர் சொல்றாரு. ஆனாலும் சீதா வந்து இல்ல மாமா நீங்க அவரோட ஒரு முகத்தை தான் பார்த்திருக்கீங்க, உங்க ரெண்டு பேர்த்துக்கு இடையில இருக்கிறது ஈகோ தான், ஸோ இது வந்து பெரிய விஷயமே கிடையாது மாமா, தயவு செஞ்சு நான் சொல்ற விஷயத்தை புரிஞ்சுக்கோங்க அப்படின்ற மாதிரி சொல்ல, இங்க பாரு சீதா நான் சொல்ற விஷயத்த நீ கேளு, உனக்கு நல்ல பையனா, இவனை விட சூப்பரான பையனா, உன்னை நல்லா வச்சு தாங்கு தாங்குன்னு தாங்குற பையனா நான் பாக்குறேன், அதனால நீ கொஞ்சம் பொறுமையா இரு, நீ எந்த விஷயத்தையும் கவலைப்படாத, உனக்கு வந்து கல்யாணம் நல்லபடியா நடக்கும், அதை நடத்தி வைக்க வேண்டிய பொறுப்பு என் பொறுப்பு, அதனால நீ எதையும் போட்டு மனசை போட்டு குழப்பிக்காத, நம்ம கல்யாணம் நடக்குமோ நடக்காதோ அப்படின்னு சொல்லிடலாம் நீ எதையும் யோசிக்காதம்மா, கண்டிப்பா உனக்கு நல்ல பையனா பார்த்து நான் கல்யாணம் பண்ணி வைக்கிறேன், இவன் நம்ம குடும்பத்துக்கு செட் ஆக மாட்டான், உனக்கு தெரியும்ல மாமாவை பத்தி அப்படின்ற மாதிரி இவர் கேட்க, மாமா நீங்க எங்க குடும்பத்துக்காக தான் நீங்க நிறைய விஷயங்கள் பண்ணியிருக்கீங்க, எங்க குடும்பத்துக்காக நீங்க வந்து இப்ப வரைக்கும் வாழ்ந்துகிட்டு இருக்கீங்க, நிறைய விஷயங்கள் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, எல்லாமே எனக்கு புரியுது மாமா, ஆனா நான் என்ன சொல்ல வர்றேன் அப்படின்னா அருண் நீங்க நினைக்கிற மாதிரி கிடையாது மாமா, அவர் ஒரு நல்ல மனுஷன் தான் அப்படின்ற மாதிரி எவ்வளவோ சொல்லி பாக்குறாங்க. பட் முத்து வந்து கேட்கிற மாதிரியே இல்லை. சரி நான் அந்த கல்யாணத்துக்கு ஒத்துக்கிடலைன்னா நீ என்ன பண்ணுவ அப்படின்ற மாதிரி கேட்க, மாமா அப்படிலாம் நீங்க எதிர்பார்க்கிற மாதிரி நீங்க நினைக்கிற மாதிரி எந்த ஒரு விஷயம் பண்ண மாட்டேன், நீங்க எப்ப சம்மதம் சொல்றீங்களோ அது வரைக்கும் நான் வெயிட் பண்ணுவேன், உங்களை வெயிட் பண்ண வச்சு உங்க சம்மதத்தை வாங்கிட்டு தான் நான் கல்யாணம் பண்ணுவேன் தவிர நான் இந்த ஓடி போவேன் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் எதிர்பார்க்காதீங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு சீதா அங்கேருந்து கிளம்புறாங்க. முத்து யோசிக்கிறாரு, சரி இது இந்த பிரச்சனை வந்து கொஞ்சம் பெரிய பிரச்சனையா மாறிக்கிட்டு இருக்குதோ அப்படின்ற மாதிரி முத்துவுக்கு ஃபீல் ஆகுது. ஆனாலும் முத்து வந்து விடாப்பிடியா இருக்காரு, ஏன்னா அவர் எடுத்த முடிவு வந்து சரி அப்படின்றதுல ரொம்ப தெளிவா இருக்காரு. ஏன் அவர் அப்படி இருக்காரு அப்படின்னு கேட்டீங்கன்னா அருண்குமார் பண்ண விஷயங்கள் தான். ஸோ அருண்குமார் வந்து பண்ணது உண்மையிலே தவறான விஷயங்கள். ஆரம்பத்துல வந்து அந்த ரோட்ல இருக்கிற பாட்டியை வந்து நீங்க இங்க இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி கடையை காலி பண்ணதா இருக்கட்டும், இது வந்து அதிகார துஷ்பிரயோகம். என்னதான் அவர்கிட்ட அதிகாரம் இருந்தாலும் அவங்க வந்து வயசானவங்க, வயசுல பெரியவங்க அப்படிங்கும்போது அவங்க கிட்ட எப்படி சொல்லி புரிய வைக்கணுமோ சொல்லி புரிய வச்சிருந்திருக்கலாம். ஆனா அருண் அப்படி செய்யல, கடையை காலி பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிற போலீஸ்காரங்கெல்லாம் விட்டு கடையை வந்து காலி பண்ணாரு. சரி, அதுக்கப்புறம் வந்து முத்து ஒரு பக்கம் போய்கிட்டு இருந்தாலும் அது வந்து பிரச்சனையா மாறுச்சுன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ அங்கிருந்து முத்து பண்ண விஷயங்கள் சில தவறான விஷயங்கள் இருந்தாலும் அதுக்கப்புறம் இப்ப கடைசியா முத்துவை மாட்டி விடணும் அப்படின்றதுக்காக இவருக்கு உண்மை தெரிஞ்சிருந்தாலும் அந்த கார்ல பிரேக் பிடிக்கல அப்படின்ற விஷயம் தெரிஞ்சிருந்தாலும் இவர் அந்த விஷயத்தை மறைச்சி அவர் என்ன பண்றாரு அப்படின்னா முத்து மேல பழி சுமத்தி அதுக்கு வந்து உடனே அந்த கான்ஸ்டபிளையும் வச்சு முத்துவோட லைசன்ஸை கேன்சல் பண்ணணும் அப்படின்னு சொல்லி எல்லா விஷயமும் பண்றாரு. ஸோ இதுவும் அவர் பண்றதுல ஒரு மிகப்பெரிய தவறு. உண்மையிலே நேர்மையான ஒரு ஆபீசரா இருந்திருந்தா என்ன பண்ணியிருந்திருக்கணும்? கண்டிப்பா இந்த விஷயத்துல வந்து முத்து மேல தப்பு கிடையாது, நான் தப்பா நினைச்சுக்கிட்டேன், எங்க ரெண்டு பேத்துக்கு இடையில பிரச்சனை இருக்குது, ஸோ அது வந்து இல்லை அப்படின்னு சொல்லி தெரிஞ்ச உடனேயுமே இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி கேஸை முடிச்சு விட்டுருந்துருக்கலாம். ஆனா அப்படி இல்லாம இவன் என்கிட்ட வம்பிழுத்துக்கிட்டே இருக்கிறான் அப்படின்னு சொல்லி அருண் செஞ்சது முழுக்க முழுக்க தவறான விஷயம் தான். இந்த வகையில பாத்தீங்கன்னா முத்து பக்கம் ஒரு நேர்மை இருக்குது, ஒரு நியாயம் இருக்குது, ஆனா அருண் பக்கம் எதுவுமே கிடையாது அப்படின்றது தான் நிதர்சனமான உண்மை. ஸோ அருண் தான் புரிஞ்சுக்கிறணும் முத்துவை, முத்து வந்து அருணை பத்தி புரிஞ்சுக்கிறணும் அப்படின்ற அவசியமே கிடையாது. ஏன்னா அந்த மாதிரி எதுவுமே பண்ணல. இவர் இப்படி பண்ண போய் தான் தேவையே இல்லாம முத்து கிட்ட போய் வம்பளுக்கு போய் தான் அவர் வந்து அவர் சக்திக்கு உட்பட்டு என்ன விஷயங்கள் செய்ய முடியுமோ அந்த விஷயத்த செஞ்சாரு. ஸோ இதுதாங்க இங்க பிரச்சனை. சரி, இது ஒரு பக்கம் இப்படி போய்கிட்டு இருக்க நம்ம மீனா கிட்ட போய் பேசுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அருண்குமார் போய் மீனா கிட்ட பேசுறாரு. அப்ப மீனா கிட்ட என்ன சொல்றாரு அப்படின்னா, நீங்க நினைக்கிற மாதிரி நான் கெட்டவன்லாம் கிடையாது, நிச்சயமா நான் நல்லவன்னு சொல்ல மாட்டேன், அதே மாதிரி நான் கெட்டவனும் கிடையாது, நானும் உங்க தங்கச்சியும் ஒருத்தரை ஒருத்தர் விரும்புறோம். ஆரம்பத்துல இருந்தே சீதா சொல்லுவா, எல்லாரோட சம்மதத்தோட எல்லாரும் முன்னிலையில தான் நம்ம கல்யாணம் நடக்கணும் அப்படின்னு சொல்லுவா. அதை தான் நானும் இந்த இடத்துல சொல்றேன், உங்க எல்லாரோட சம்மதத்தோட தான் எங்க கல்யாணம் நடக்கணும், நீங்க கண்டிப்பா சம்மதிப்பீங்க அப்படின்ற நம்பிக்கை எனக்கு இருக்குது. ஸோ உங்க கணவர் தான் அடிக்கு ஒரு வாட்டி வந்து என் ரூட்ல வந்து கிராஸ் ஆனாரு அப்படின்னு சொல்லும் போது எங்க ரெண்டு பேர் மேலேயும் தப்பு இருக்குது, உங்க பேர்ல மட்டும் தப்பு இல்லாத மாதிரி நீங்க பேசாதீங்க, நல்லா யோசிச்சு பாருங்க, லைசன்ஸை கேன்சல் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க போய் சொல்லலையா? ஸோ நீங்க ஏதோ வந்து யோக்கிய மாதிரி பேசுறீங்க, அவர் தான் முழுக்க முழுக்க எல்லா தப்பும் பண்ண மாதிரிலாம் பேசாதீங்க, உங்க பேர்லையும் தப்பு இருக்குது, அவங்க பேர்லையும் தப்பு இருக்குது, சரியா? ஸோ ரெண்டு பேருமே நல்லவங்க தான், நான் அதுல வந்து எந்த குறையும் சொல்லலை, நீங்க எதுக்கும் கவலைப்படாதீங்க, என்னால எவ்வளவு விஷயங்கள் பண்ண முடியுமோ நிச்சயமா அந்த விஷயத்த பண்ணுவேன், நீங்க மட்டும் பொறுமையாயிருங்க அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஸோ மீனாவுக்கு தெரியுது அருண்குமார் நல்ல மனுஷன் தான் அப்படின்னு சொல்லி தெரியுது. ஆனா இருந்தாலும் இவங்களுக்குள்ள பிரச்சனைகள்லாம் எப்படி வந்திருக்குது, ஸோ அதை வந்து சமாளிக்கணும் அப்படின்னா கொஞ்சம் கஷ்டம் தான் அப்படின்றது மீனாவுக்கு நல்லாவே தெரியும். ஸோ அதனால தான் மீனா என்ன யோசிக்கிறாங்க அப்படின்னா, இந்த பிரச்சனையை வேற மாதிரி மாற்றி விட முடியாது, இவங்க பேசினா மட்டும்தான் இந்த பிரச்சனைக்கு ஒரு சொல்யூஷனும் கிடைக்கும். ஸோ அப்படி இருக்கும்போது எப்படிடா இந்த பிரச்சனையை வந்து முடிவுக்கு கொண்டு வர்றது அப்படின்ற மாதிரி தான் அவங்க யோசிக்கிறாங்க. ஏன்னா இந்த பிரச்சனை வந்து ரெண்டு பேருக்கு இடையில ஒரு பகையா மாறிக்கிட்டு இருக்குது. பிரச்சனை பிரச்சனையா இருக்கிற வரைக்கும் பிரச்சனை கிடையாது, ஆனா அது ஒரு பகையா மாறுச்சு அப்படின்னா நிச்சயமா வீட்டுல யாருக்குமே நிம்மதி இருக்காது. முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் அது வந்து பிரச்சனையாக தான் இருக்கும், எல்லாத்துக்கும் அது வந்து ஒரு சொல்யூஷனே இல்லாம தான் போய்கிட்டு இருக்குது. ஸோ அதனால தான் மீனா எப்படியாவது இந்த கல்யாணத்தை நல்லபடியாக நடத்தணும். ஏன்னா அருண்குமாரும் நல்லவர் தான், ஸோ இல்லைன்னு சொல்ல முடியாது. ஆனால் முத்து விஷயத்துல அருண்குமார் நல்லவர் கிடையாது அப்படின்றது தான் உண்மை. ஸோ மீனா வந்து அவர்கிட்ட தெளிவாக சொல்லிட்டாங்க, நீங்கள் கவலைப்படாதீங்க, பொறுமையா இருங்க, நம்ம பார்க்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டைம் ஆச்சு, நம்ம மீனா வழக்கம் போல் வீட்டுக்கு போகிறாங்க.
எப்பயும் முத்து வீட்டுக்குள்ளே தான் இருப்பார். ஆனால் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா மீனா வாழை காணும் அப்படின்னு சொல்லி வாசல்லே வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காரு. அப்போ மீனா உள்ளே வந்தோடனே ஏன் என்னாச்சு, ஏன் இவ்வளோ நேரம் அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. ஸோ அதுக்கு வந்து மீனா என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இல்லை வேலை அதிகமாக இருந்துச்சு அப்படின்ற மாதிரி கேட்குற சொல்கிறாங்க. அப்போ முத்து கேட்குறாரு, வேலை அதிகமாக இருந்துச்சா இல்லை உங்கள் அம்மா வீட்டுக்கு போயிட்டு வந்தியா, உண்மையை சொல்லு அப்படின்ற மாதிரி கேட்குறாரு. அப்போ மீனா எதையும் மறைக்கலை. ஆமாங்க, அருண்குமார் வீட்டிலேருந்து வர்றதா சீதா என்கிட்ட ஃபோன் பண்ணி சொன்னா, அதனால தான் நான் போயிட்டு வந்தேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க நம்ம மீனா. அப்போ முத்து கேட்குறாரு, காலையில் வந்து என்கிட்ட சொல்லிட்டு போனையே, அப்போ வந்து இந்த விஷயத்தை நீ என்கிட்ட சொல்கிறதுக்கு முன்னாடி சீதா உனக்கு கால் பண்ணாளா அல்லது அதுக்கப்புறம் தான் சீதா உனக்கு கால் பண்ணாளா அப்படின்ற மாதிரி கேட்க, இதுக்கு வந்து பொய் சொல்லணும் அப்படின்ற அவசியம் கிடையாது. இல்லைங்க, உங்ககிட்ட நான் சொல்லிட்டு போகிறதுக்கு முன்னாடி சீதா கால் பண்ணி என்கிட்ட சொல்லிட்டா, ஆனால் இருந்தாலும் நான் ஏன் உங்ககிட்ட மறைச்சேன் அப்படின்னா, தேவையில்லாமல் நீங்கள் என்கிட்ட மூஞ்ச தூக்குவீங்க. இது வந்து பேச தான் வர்றாங்க, அவங்க வந்து சண்டைக்கெல்லாம் வரல, பேச தான் வர்றாங்க. உங்ககிட்ட சொன்னால் நீங்கள் கண்டிப்பாக கோவப்படுவீங்க, கத்துவீங்க, அங்கே வந்து ஏதாவது பிரச்சனை பண்ணுவீங்க. ஸோ இது தேவையா? தேவையே கிடையாது. பேச வர்றாங்க அப்படின்னா அவங்ககிட்ட நம்ம நீட்டாக பேசி அனுப்புறது தான் சரியாக இருக்கும். அதனால தான் நான் உங்ககிட்ட சொல்லலை அப்படின்ற மாதிரி சொல்ல, ஓஹோ இப்போ வந்து நீ பொய் பேசலாம் ஆரம்பிச்சிட்டியா, பரவாயில்லையே மீனா, நீ வந்து முன்னாடி எனக்காக பொய் பேசுவ அப்படின்னு எதிர்பார்த்தேன், ஆனால் நீ யார் யாருக்காகவோ பொய் பேசுறியே, இதெல்லாம் சரிப்பட்டு வருதா அப்படின்ற மாதிரி இவர் கேட்க, நீங்கள் அப்படிலாம் யோசிக்காதீங்க, நான் பொய் சொல்லணும் அப்படின்னு சொல்லலை, பிரச்சனையை எப்படி அவாய்ட் பண்ணுறது, எப்படி பிரச்சனையை சமாளிக்கிறது அப்படின்ற மாதிரி சொல்லி தான் நான் வந்து இந்த மாதிரி சில விஷயங்கள் பண்ணேன் அப்படின்ற மாதிரி மீனா அவங்க தரப்பு நியாயத்தை சொல்கிறாங்க. ஆனால் முத்து எதையுமே ஏற்றுக்க மாட்டேங்கிறார். முத்துவை பொறுத்த வரைக்கும் மீனா தன்கிட்ட பொய் சொல்லிட்டாங்க அப்படின்ற மாதிரி தான் அவர் ஃபீல் பண்ணுறாரு. இவர் சொல்லாத பொய்யாங்க அவங்க சொல்லிட போகிறாங்க. ஸோ இவர் சொன்ன பொய்யை கம்பேர் பண்ணும்போது அவங்க சொன்ன பொய்யெல்லாம் பொய் கணக்கிலே வராது. அப்படி விஷயங்கள்லாம் இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். ஆனால் மீனா என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, சீதா அருண்குமார் ரெண்டு பேரும் சேரணும் அப்படின்னு தான் நினைக்கிறாங்க. ஏன்னா ரெண்டு பேரும் மேர்லையும் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல கப்புள் தான், ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் பிடிச்சிருக்குது. ஸோ ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் விரும்புகிறாங்க. சீதா வந்து கல்யாணமே வேணாம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்த சீதாவுக்கு கல்யாண ஆசை வந்திருக்குது, கல்யாணம் பண்ணிக்கிறணும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறாங்க அப்படின்னா அது அருண்குமார் காரணம். ஸோ அப்போ அருண்குமார் ஏதோ ஒரு விஷயத்தை பண்ணி சீதாவோட மனசுல இடம் பிடிச்சிட்டாங்க இல்லையா? ஸோ அதை தான் மீனா ரொம்ப பெருமையாக பேசிக்கிறாங்க. ஸோ முத்துக்கிட்ட அடுத்து முத்து கேட்குறாரு. முத்து யதார்த்தமாக பேசிக்கிட்டு இருக்கும்போது மீனா சொல்கிறாங்க, இன்னைக்கு அருண்குமார் வந்து என்கிட்ட பேசினாரு அப்படின்னு சொல்ல முத்து கேட்குறாரு, என்ன என்ன சொன்னா அப்படின்ற மாதிரி கேட்க, இல்லைங்க அவர் வந்து மிகைப்படுத்தலாம் எதுவும் சொல்லலை, நடந்த விஷயங்கள் எதுவோ அதை மட்டும்தான் அவர் சொன்னார் அப்படின்ற மாதிரி சொல்ல, ஓஹோ அப்போ ஒவ்வொரு ஆளாக அவன் பக்கம் இழுத்துக்கிட்டு இருக்கானா, அப்போ நீங்கள் எல்லாரும் அவன் சொல்கிற விஷயத்தை தான் கேட்பீங்க, அப்போ நான் சொல்கிற விஷயத்தை நீங்கள் கேட்க மாட்டீங்க அப்படிதானே அப்படின்ற மாதிரி இவர் சொல்ல, இல்லைங்க அப்படிலாம் கிடையாதுங்க, நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா நீங்கள் கொஞ்சம் பொறுமையாக இருங்க, இந்த பிரச்சனையை வந்து நம்ம பிரச்சனையாக பார்க்க வேணாம் அப்படின்ற மாதிரி மீனா சொல்கிறாங்க. ஆனாலும் முத்து அதை அக்செப்ட் பண்ணிக்க மாட்டேங்கிறாரு. பார்த்துக்கலாம், அவன் என்னதான் செய்கிறான், அவன் என்னை பழி வாங்கணும் அப்படின்றதுக்காக தான் வீட்டுக்குள்ளே வர்றான் அப்படின்ற மாதிரி. ஸோ இந்த பிரச்சனையும் இந்த கல்யாண பிரச்சனையும் அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, என்ன பழி வாங்கணும் அப்படின்றதுக்காக தான் முத்து இப்படி பண்ணுறான் அப்படின்ற மாதிரி அருண்குமார் சொல்கிறாரு. அருண்குமார்கிட்ட வந்து முத்து என்ன சொல்கிறாரு அப்படின்னா, அருண்குமார் என்ன பழி வாங்கணும் அப்படின்றதுனால தான் வீட்டுக்குள்ளே வர்றான் அப்படின்ற மாதிரி இவங்க சொல்கிறாங்க. ஸோ மாற்றி மாற்றி பார்த்தீங்கன்னா ரொம்ப அநியாயம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். பார்ப்போம் இதுக்கப்புறம் என்ன செஞ்சு எப்படி வர்றாங்க அப்படின்னு சொல்லி தெரியல. ஸோ கடைசி சீனில் பார்த்தீங்கன்னா ரோஹிணியை காட்டுறாங்க. ரோஹிணி வந்து இவன் நம்மக்கிட்ட பேசவே மாட்டேங்கிறானே, இவன் எப்படி வழிக்கு கொண்டு வர்றது அப்படின்ற மாதிரி யோசிக்கிறாங்க.
ஏன்னா மனோஜ் கொஞ்சம் கூட சரிப்பட்டு வரமாட்டார் அப்படின்றது அவங்களுக்கு நல்லாவே தெரிஞ்சிருச்சு. அப்போ எப்படி வந்து பேச வைக்கலாம் அப்படின்னு சொல்லி அவங்க முடிவெடுக்கிறாங்க. அப்போ என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சரி சும்மா கால் பண்ணி பேசுகிற மாதிரி யார்கிட்டயோ பேசுகிற மாதிரி பேசுவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோன் எடுத்து காதில் வச்சு சொல்லு மகேஷ் எப்படி இருக்க, நல்லா இருக்கியா அப்படின்ற மாதிரி நார்மலாக பேசுகிறாங்க. இது வந்து உள்ளே உட்காந்துருக்கிற மனோஜ், ஏன்னா மனோஜ் வந்து குளிச்சுக்கிட்டு இருக்காரு. அப்போ மனோஜ் கேட்குது, ரோஹிணி மனோஜ் அப்படின்னு சொல்லிட்டு யார்கிட்டயோ பேசுகிறாங்க, சாரி மகேஷ் அப்படின்னு சொல்லிட்டு அப்படின்னு சொல்லி மனோஜ் ஷாக் ஆகுறாரு. என்னது மகேஷ் அப்படின்னு சொல்லிட்டு யாரோ பேசுகிறாங்களா அப்படின்னு சொல்லிட்டு ஒட்டு கேட்க ஆரம்பிக்கிறாரு. அப்போ ரோஹிணி யதார்த்தமாக பேசுகிறாங்க, என்ன மனோஜ் மகேஷ் எப்படி இருக்க, நல்லா இருக்கியா, எப்படி போய்கிட்டு இருக்கு லைஃப் அப்படின்னு சொல்லிட்டு கேஷுவலாக பேச ஆரம்பிக்கிறாங்க. அண்டு நீ இல்லாமல் என் லைஃப் நிஜமாவே போர் அடிக்குது அப்படின்ற மாதிரி சொல்லி அவங்க பேசுகிறாங்க. அப்போது மனோஜுக்கு வந்து பயம் வருது, என்னடா அது ஏற்கனவே வந்து நம்ம மொட்டை சொன்ன மாதிரி ஆயிரும் போல இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லி அவரும் பயப்படுறாரு. ஸோ அவருக்கும் பயம் இருக்க தானே செய்யும். ஏன் அப்படின்னா முத்தா இருக்கட்டும் அண்ட் அவரோட ஃப்ரெண்டு சந்தோஷா இருக்கட்டும், இவங்க சொன்ன விஷயங்கள்லாம் அப்படி இல்லையா? ஸோ அதனால் அவர் கொஞ்சம் ஷாக் ஆகுறாரு. ஸோ இன்னைக்கு எபிசோட் பார்த்தீங்கன்னா அதோட தான் முடிக்கிறாங்க. அண்ட் இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது, முத்து என்ன பண்ண போறாரு அப்படின்றதாங்க இதுக்கப்புறம் ஹைலைட். ஏன்னா முத்து வந்து இந்த விஷயத்தை இப்படியே வளரவிடக்கூடாது, கண்டிப்பா இதை ஏதாவது பண்ணி முடிவுக்கு கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லி தான் முத்து ஆசைப்படுறாரு. ஆனா அவர் ஆசைப்பட்டு நினைக்கிற விஷயங்கள் எதுவுமே நடக்க மாட்டேங்குது. ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, அருண்குமார் விஷயத்தை பொறுத்த வரைக்கும் முத்து செய்யறது ஒரு முழுக்க முழுக்க தவறான விஷயம். அருண்குமார் மேல என்னதான் தப்பு இருந்தாலும் அது முத்துக்கு நல்லா தெரியும். ஸோ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அவர் ஒதுங்கி இருக்கிறது நல்லது. ஏன்னா அருண்குமார் மட்டும் லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிக்கிடணும் அப்படின்னு சொல்லி பொண்ணு கேட்டு வர்றாருன்னா இவர் வந்து முடியாது அப்படின்னு சொல்லலாம். ஆனால் சீதாவும் விரும்பி தான் அவங்க ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்க போறாங்க. அப்படிங்கும்போது இவர் கொஞ்சம் பொறுமையா இருக்கிறது தான் இவருக்கு நல்லது. இல்லை அப்படின்னா அது அவருக்கு தான் பிரச்சனை. ஸோ அது வந்து என்ன ஆயிரும் அப்படின்னா ஒட்டுமொத்த குடும்பமும் சேர்ந்து அவரை எதிர்க்க ஆரம்பிப்பா எதிர்க்க ஆரம்பிப்பாங்க. அண்ட் அவரை வந்து ஒரு எதிரியா பார்க்க ஆரம்பிப்பாங்க. ஆனால் அவரை வந்து யாரும் எதிரியா பார்க்க மாட்டாங்க. ஸோ அவரே வந்து என்ன நினச்சிக்கிடுவார் அப்படின்னா நம்மளை எதிரியா பார்க்குறாங்க அப்படின்ற மாதிரி அவரே நினச்சிக்கிடுவாரே தவிர்த்து மற்றபடி யாரும் அவர் வந்து எதிரியாலாம் பார்க்க மாட்டாங்க. ஸோ முத்துவை பொறுத்த வரைக்கும் ஒரு விஷயத்துல தெளிவாக இருக்காரு. அது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, அருண்குமார் இந்த வீட்டுக்குள்ளேயே வரக்கூடாது, எக்காரணத்து கொண்டும் அருண்குமாரை நம்ம உள்ளேயே விட்டுறக்கூடாது அப்படின்றதுல முத்து ரொம்ப தெளிவாக எல்லா வேலையும் பார்த்துக்கிட்டு இருக்காரு. ஏன்னா ஆரம்பத்துல இருந்தே அவங்களுக்குள்ள நடந்த பிரச்சனைகள் அப்படி. அருண்குமாரை பத்தி முத்து இவ்வளோ தூரத்துக்கு நெகட்டிவா நினைக்கிறார் அப்படின்னா அதற்கு அருண்குமார் பண்ண விஷயங்கள் அப்படி. அருண்குமார் இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா அவர்கிட்ட ஒரு வில்லன் மாதிரி தான் நடந்திருக்காரு. ஸோ கிட்டத்தட்ட வில்லன் பண்ற எல்லா விஷயத்தையும் அவர் பண்ணியிருக்காரு அப்படின்னா அது மிகையாகாது. அந்த அளவுக்கு தான் அருண்குமார் வந்து பண்ணியிருக்காரு. ஸோ அப்படி இருக்கும்போது முத்து இந்த இடத்துல அவர் செய்யற விஷயங்கள் எல்லாமே சரிதான். ஏன்னா முத்துவுக்கு வந்து எப்பவுமே தெரியும், ஸோ யார் நல்லவங்க யார் கெட்டவங்க அப்படின்னு சொல்லிட்டு. அருண்குமார் பண்ண விஷயங்கள் எல்லாமே கெடுதல் தான் அப்படின்றது முத்துவுக்கு ரொம்பவே நல்லா தெரியும். ஸோ அதெல்லாம் தெரிய போய் தான் இவன் நம்ம குடும்பத்துக்கு செட் ஆக மாட்டான் அப்படின்னு சொல்லி இப்போ வரைக்கும் அவர் எடுத்த முடிவுல உறுதியா இருக்காருன்னா அதற்கு ரீசன் என்ன அப்படின்னா அது காரணம் அருண்குமார் தான். அருண்குமார் பண்ண தப்பு தான் இப்போ அருண்குமாரை துரத்தி அடிக்குது அப்படின்னு சொல்லலாம். சரிங்க, இது வரைக்கும் அருண்குமார் தப்பு பண்ணலை அப்படின்னாலும் ஓகே, ஆனால் முத்து விஷயத்துல அவர் பண்ணது, இந்த லைசன்ஸ் விஷயத்துல கடைசியா பண்ணார்லே, அது முழுக்க முழுக்க தவறு அப்படின்ற விஷயத்த அருண்குமார் ஒத்துக்க மாட்டேங்கிறாரு. நம்ம தப்பே பண்ணலை, ஏன்னா அவர் கொஞ்சமாவது மனசாட்சி இருந்தால் ஒத்துக்கிறணும், நம்ம பண்ணது தப்பு தான் அப்படின்னு சொல்லிட்டு முத்துக்கிட்ட போய் மன்னிப்பு கேட்கணும். மாமா இந்த விஷயத்துல தப்பு பண்ணது நான் தான், ஏன்னா ஒரு ஈகோக்காக நான் பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லி அவர் ஒத்துக்கிறணும். ஆனால் அந்த விஷயத்த அவர் பண்றது கூட அவர் தயாராகவே இல்லை. அதுக்கு பதில் என்ன சொல்றாரு அப்படின்னா, முத்து தான் என்கிட்ட வம்பிழுக்கிறாரு அப்படின்னு சொல்லி எல்லாருக்கிட்டையும் முத்து மேலதான் தப்பு இருக்கிற மாதிரி கட்டமைக்கிறாரு. ஆனா அவர் மேல தப்பு இருக்குது அப்படின்ற விஷயத்த அவர் டோட்டலாவே மறந்து தான் எல்லா விஷயமும் பண்ணிக்கிட்டு இருக்காரு. பார்ப்போம், இதே மாதிரி மீண்டும் அதே விஷயத்த பண்ணிக்கிட்டு இருந்தார் அப்படின்னா ஒரு கட்டத்துல அவரோட வேஷம் வந்து கலைஞ்சு போயிரும். அவருக்கு வந்து எல்லாருக்குமே தெரிய ஆரம்பிச்சிடும், இவன் தான் தப்பு பண்ணியிருக்கான், ஆனா இங்க வந்து ஏதோ முத்து மட்டும்தான் தப்பு பண்ண மாதிரி தான் அவர் பேசிக்கிட்டு இருக்காரு. ஏன்னா மீனா கிட்ட சொல்லும் போது உங்க கணவர் தான் என்கிட்ட வந்து வந்து வம்பிழுத்துக்கிட்டு இருக்காரு அப்படின்ற மாதிரி சொல்றாரு. ஆனா உண்மை என்ன அப்படின்றது எல்லாருக்குமே நல்லாவே தெரியும். ஸோ அவருக்கும் எவ்வளவு பங்கு இருக்குதோ முத்துக்கும், அதை விட ஒரு மடங்கு இவருக்கு அதிகமா பங்கு இருக்குது அப்படின்றது இவருக்கு எப்ப புரிய வரப்போகுது அப்படின்னு சொல்லி தெரியல. அவருக்கு எப்ப புரிய வருதோ அப்பதான் அவர் முத்துக்கிட்ட போய் மன்னிப்பு கேட்காரு கேட்பாரு, நான் தான் தப்பு பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு. அது வரைக்கும் பாத்தீங்கன்னா இவர் ஏதோ தப்பு பண்ணாத மாதிரியும் முத்து மட்டும்தான் எல்லா விஷயத்திலும் தப்பு பண்ணியிருக்கிற மாதிரியும், ஏன்னா இப்போ வரைக்கும் அதை தானே சொல்லி சொல்லிக்கிட்டு இருக்காரு. ஸோ அதே விஷயத்தை தான் அவர் மறுபடியும் சொல்ல போறாரு. அண்ட் இதுக்கப்புறம் அவர் என்ன சொன்னாலும் அதை யாரும் நம்ப மாட்டாங்க. அண்ட் இதுக்கப்புறம் முத்துவை எப்படி சமாளிக்கிறது அப்படின்ற மாதிரி தான் எல்லாரும் யோசிக்கிறாங்க. ஏன்னா முத்துவுக்கு இது வந்து உண்மையிலே சொல்லணும் அப்படின்னா ஒரு தேவையில்லாத பிரச்சனை தான். அவங்க குடும்பத்தில் உள்ளவங்களா, ஸோ ஹெல்ப் பண்றாரா பண்ணிட்டு அதோட முடிச்சுக்கலாம். ஆனால் சீதா விஷயத்துல பார்த்தீங்கன்னா முத்து முழுக்க முழுக்க செய்யறது தவறான விஷயம்தான். எப்படியும் போறாங்க, பட் அவரை பத்தின விஷயங்களை வந்து சொல்லியாச்சு, அவன் வந்து நல்லவன் கிடையாது அப்படின்னு சொல்லியாச்சு. அப்படிங்கும்போது அவர் வந்து ஒதுங்கிக்கிறலாம், நான் சொல்லிட்டேன், எனக்கு தெரிஞ்ச விஷயத்த நான் சொல்லிட்டேன், இதுக்கப்புறம் உங்க பாடு அவங்க பாடு, என்கிட்ட எதுவும் கேட்காதீங்க அப்படின்னு சொல்லி அவர் ஒதுங்கிடலாம். ஆனா அவர் ஒதுங்க மாட்டேங்கிறாரு. அதுக்கு பதில் இல்லை அந்த குடும்பத்துக்கு நான் நல்லதே செய்வேன் அப்படின்னு சொல்லி தேவையே இல்லாம அந்த குடும்பத்தோட பிரச்சனையில முழுக்க முழுக்க தடையிடுறாரு. இது எங்க போய் முடிய போகுதுன்னு தெரியல. நாளைக்கு நிச்சயமா முத்து மேல தப்பு இருக்கும் அப்படின்ற மாதிரி தான் கொண்டு போய் முடிய போறாங்க. அண்ட் அதே மாதிரி அருண்குமார் வந்து அடுத்து கிளம்பிட்டாரு. இது முழுக்க முழுக்க காரணம் வந்து அவனோட சதிதான், அவன் தான் இந்த விஷயத்தெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கான், எப்படியாவது அந்த குடும்பத்துக்குள்ள நுழையிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு முழுக்க முழுக்க அவன் தான் இந்த விஷயங்கள்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லி அவர் என்ன பண்றாரு அப்படின்னா, முத்துவை நான் சும்மா விட மாட்டேன் அப்படின்னு சொல்லி அவர் கிளம்பிக்கிட்டு இருக்காரு. இப்படி ஆள் ஆளுக்கு பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு பக்கம் மூஞ்ச தூக்கி வச்சுக்கிட்டு சண்டை போடலாம் அப்படின்னு சொல்லி கிளம்பிக்கிட்டு இருக்காங்க. இது எங்க போய் எப்படி முடிய போகுது அப்படின்னு சொல்லி தெரியல. பட் முத்து ஒரு முடிவு எடுக்கணும் அப்படின்னா அது வந்து சரியான முடிவு எடுத்தாகணும். ஏன்னா வேற வழியே கிடையாது அவருக்கு. ஏன்னா சீதாவும் வந்து அவரை தான் விரும்புறாங்க. இதுக்கப்புறம் முத்து யாரை கூட்டு போய் முன்னாடி நிப்பாட்டினாலும் எனக்கு பிடிக்கல அப்படின்னு தான் சொல்ல போறாங்க. எனக்கு இப்போதைக்கு கல்யாணம் வேணாம், இதுக்கு முன்னாடி என்ன விஷயங்கள் சொல்லிக்கிட்டு இருந்தாங்களோ அதே விஷயத்தான் சொல்லுவாங்க. எனக்கு இப்போதைக்கு கல்யாணம் வேணாம், கல்யாணம் அப்படின்னு சொன்னா நான் சொல்லும் போது சொல்றேன் அப்படின்ற மாதிரி சொல்ல தான் போறாங்க. அதுதான் நடக்க போகுது. இதுக்கப்புறம் யாரை கூட்டு போய் நின்னாலும் சீதா வாயிலிருந்து வர வர வார்த்தை வந்து அதுவாக தான் இருக்கும். எனக்கு இப்போதைக்கு கல்யாணம் வேணாம் அப்படின்ற விஷயத்தை தான் அவங்க சொல்ல போறாங்க. ஸோ பார்ப்போங்க இதுக்கப்புறம் எப்படி இந்த பிரச்சனையை முத்து சமாளிக்க போறாரு அப்படின்னு சொல்லி தெரியல. முத்துக்கிட்ட இருக்கிறது ஒரே ஒரு விஷயம்தான், ஒரே ஒரு பிரச்சனை தான். அது என்ன அப்படின்னா இன்னும் அருண்குமாரை பத்தின விஷயங்களை புரிஞ்சிக்காம செய்யறது. அண்ட் அது போக பார்த்தீங்கன்னா இன்னும் வந்து அருண்குமாரை பத்தின விஷயங்களை வந்து புரிஞ்சுக்கிறாம இருக்கிறது. இது ரெண்டும் தான் இப்போதைக்கு முத்து பண்ற ரொம்ப தவறான விஷயம் அண்ட் முக்கியமான விஷயம் அப்படின்னு கூட சொல்லலாம். பார்க்கலாம் இதுக்கப்புறம் பிரச்சனை எங்க சுத்தி எங்க வரப்போகுது அப்படின்னு சொல்லி தெரியல.
ஆனால் ஒரு விஷயம், இதுக்கப்புறமும் இவங்க ரெண்டு பேரும் முட்டி மோத தான் போகிறாங்க. அருண்குமார் தன் மேலே தப்பு இருக்குது அப்படின்றத உணராத வரை இவங்க ரெண்டு பேருக்குள்ள சண்டை நடந்துக்கிட்டே தான் இருக்கும். Thank you for வாட்சிங். இதுக்கப்புறம் என்ன நடக்குது அப்படின்றத பொறுத்திருந்து பார்க்கலாம்.